Hi friends, welcome to Ponchitra Karthick channel. இன்னைக்கு நாங்கள் வந்து என்ன கேம் ஷோ விளையாட போறோம்னு பார்த்தீங்கன்னா, கெஸ் the number தான் நாங்கள் இன்னைக்கு வந்து விளையாட போறோம். இன்னைக்கு நாங்கள் பாருங்க எல்லாம் லைனாக நிற்கிறோம். பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணிட்டு இன்னைக்கு நாங்கள் எல்லாருக்குமே கேம் ஷோ தான் விளையாடலாம்னு பார்க்குறோம். சரி, நம்ம வீடியோல போய் பார்ப்போமா? சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒன்னுல இருந்து நூறு வரைக்கும் நம்பர் இருக்கு.
ஆ ம்
அதுல வெ வெளில போற அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்கலாம்.
ஓகே.
ம் ஓகே, சேலஞ்ச்.
யார் ஜெயிச்சாலும் எனக்கு கமிஷன் கொடுத்துருங்கப்பா.
ஆ கமி கமிஷனு நூறுரூவாய்க்கு
சரி ஓகே.
ப- பத்து பர்சன்ட் இருந்தா போதும்.
பத் பத்து percent commission. ஆ right, ஓகே.
ஓ சரி சரி, வின் பண்ணாதவங்களுக்கு.
ஆ
சரி, நம்ம வந்து வீடியோல போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
ம் ரெடியா?
ஓகேவா? சரி ஓகே ரெடி. எல்லாரும் வாங்க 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 வாங்க, எல்லாரும் இல்லைங்க லைன்.
லைனா லைனா லைனா
ஆ சரி,
ம்
ஃபிஃப்டீன்.
ரைட். இல்லை
என்ன சொல்ல, செவன்.
இல்லை
டுவெண்ட்டி த்ரீ.
இல்லை.
இருபத்தி ஒன்று.
அட்ரஸ் அக்கா ஐநூறுரூவா.
வாங்கிட்டு வாங்க, காசு வாங்கிட்டு வாங்க.
நான் அக்கா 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 அக்கா.
லைன் வா, லைன் வா, லைன் வா. அத்த முன்னாடி போங்க. அப்படியே. ஜெயிச்சா பத்து பர்சன்ட் எனக்கு. அதை அப்படியே குத்துருங்க அண்ணா.
இந்தாங்க
அப்படி வீடியோ காமிக்கணும்டா.
அதை அப்படியே கையில கொடுத்து அனுப்பி விடுங்க, அவ்வளவுதான்.
பாருங்க, ஐநூறுரூவா செவிச்சிருக்காங்க.
ஐநூறுரூபா கேம் விளாண்டேன்.
ஆமாம்.
மூணு.
பொங்கல் வாழ்த்துக்களுக்கு.
ஆ
இருபத்தொன்னு.
நான் இருபத்தி மூணு
ஆ ரைட், ஓகே.
பின்னாடி என்னங்கம்மா? நம்பர் சொல்லுங்க.
இருபத்தி அஞ்சு.
இல்லை
இந்த பாருங்க மருமோனே. ஹாய்.
ஆமா வாங்க.
ஐம்பத்தஞ்சு.
இல்லை
பதினொன்று.
இல்லை
சிக்ஸ்டி செவன்.
நில்லுங்க அக்கா, அப்படியே அப்படியே லைனா
இல்லை
ஐயோ,
ஹண்ட்ரடு.
நில்லுங்கம்மா.
இல்லை
அ- அடுத்து வருதா பாருங்க
நான் எத்தனை சொன்னேன்?
எயிட்டி.
உங்களுக்கு.
எயிட்டி எயிட்டி.
இல்லை.
இன்னொரு லைனை சொல்லிடுங்க.
தமிழ்ல சொல்லு,
ஆ.
தமிழ்ல சொல்லுங்க எல்லாரும்.
இருபத்தி அஞ்சு.
இ- இல்லை
சரி. ஐம்பது.
இல்லை
எழுபது.
இல்லை இல்லை
அறுபது.
எயிட்டி செவன்.
இல்லை.
ஐயோ,
அறுபத்தொன்னு.
அரை சக்க
எவ்வளவு இருக்கு?
இரநூறு. ஆ அப்படி அப்படி சொல்லுங்க.
கடைசியா நம்ம தான் கம்மி.
செவன்டி ஃபைவ்.
ஆ இல்ல
எழுபத்தி அஞ்சு.
எண்பத்தி ஒன்று.
இல்ல.
முப்பது.
இல்லை.
ஒன்னு.
இல்லை.
ரெண்டு.
இல்லை.
ஒன்பது.
இல்லை.
ஐயோ,
ஐம்பத்தி ஏழு.
இல்லை.
Sixty seven.
இல்லை.
மூணு.
சிக்ஸ்டி செவன்
மூணு.
இல்லை.
சொல்லிட்டியா? சரி விடு.
எட்டு.
அஞ்சு ரூபா அடிச்சிருக்கு. இந்தாயா.
அஞ்சு ரூபா.
அத்தைக்கு அஞ்சு ரூபாய் கிடைச்சிருக்கு.
ஒட்டிக்கிட்ட
ஏதோ ஒண்ணு சொல்லிட்டா.
ஏதோ ஒரு கேமு இப்போ காட்டுங்க. இதில் எப்படி காட்டுங்க.
இங்க இங்க வெளியே இப்படி வாங்க.
ம்
இப்படி வந்து நின்னு காட்டுங்க. ஆ.
பரவாயில்ல, அடிச்சிக்கல.
ஆ
அமௌண்ட்
அதுதான் அந்த பின்னாடி போங்க.
இருக்கா? இருபது.
ரைட்டு.
பதினெட்டு.
இல்லை.
இல்ல.
இல்லை.
தொண்ணூத்தி ரெண்டு.
இல்லை.
எண்பத்தி ரெண்டு.
இல்லை.
ஆ, இன்னும் இல்ல.
Fifty five.
இல்லை.
நாலு.
இல்லை.
இன்னும் வர மாட்டேன்.
வாங்க வாங்க.
பத்து. மொதல் அடி அடிச்சேன்.
இல்லை.
எழுபத்தி ஒன்னு.
இல்லை.
தொண்ணூறு.
என்னப்பா ஒண்ணு கூட மாட்டல.
இல்லை.
அஞ்சு.
இல்லை.
நாற்பத்தஞ்சு.
இல்லை.
எழுபத்தி அஞ்சு.
இல்லை.
சொன்ன நம்பரே சொல்லுங்க எல்லாம்.
எழுபது.
இல்லை.
வேற இப்ப யாருக்கு இருக்குன்னு தெரியலையே. நூறு ரூபாய் யாருக்கு இருக்குன்னு தெரியலையே.
ஐம்பது.
ஆ இல்லை.
ஐம்பது.
தொண்ணூத்தொன்பது.
இல்லை.
நூறுக்குள்ள சொல்லணுமா? நூறுக்குள்ள தானே?
இல்லை.
ஐம்பத்தி மூணு.
இல்லை.
அறுபத்தி ஏழு.
இல்லை.
தொண்ணூத்தி ரெண்டு.
இல்லை.
அப்ப ஒண்ணு
இல்லை.
சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு.
நான் சொல்லிட்டேன், வேற எதுனா சொல்லுங்க.
வேற எதுவும் இல்லை. வேற என்ன சொல்றது?
எழுபது.
எல்லாம் வந்துச்சு.
இல்லை.
நூத்தி தொண்ணூறு சொல்லலாம்.
நூறு கூட தான் சித்தி.
நூறுக்குள்ளதான் இருக்கு.
முப்பது.
இல்லை.
நூறு.
இல்லை.
மூடி சொல்லிட்டு
தொண்ணூத்தி ஆறு.
இல்லை.
எழுபத்தி ஏழு.
இல்லை.
எண்பத்தி ரெண்டு.
இல்லை.
எழுபத்தி எட்டு.
இல்லை.
சரி விடுங்க.
கேமரா ஓடுதா?
ஆ வருது.
அப்ப இந்த நூறுக்குள்ள இன்னும் என்ன நம்பர் இருக்கு?
முப்பத்தி அஞ்சு.
இல்லை.
இது யாருக்கோ இருக்கு. வெயிட்டா நூறு ரூபாய்.
வெயிட்டா நூறா? ஐநூறுரூவா தூக்கின்னு போயாச்சு. வெயிட்டா நூறுரூவா.
ம்
அதுல எண்பத்தி ஏழு.
இல்லை.
அஞ்சு. அஞ்சு இல்ல.
இல்லை.
அறுபத்தி மூணு.
இல்லை.
நாற்பத்தொன்பது.
இல்லை.
எழுபத்தி ஒன்னு.
இல்லை.
நாற்பத்தி எட்டு.
இல்லை.
முன்னாடி போங்க.
நாற்பத்தி எட்டு இல்லை.
ஏழு. சொல்றது தெரியல எனக்கு.
இல்லை.
அப்ப என்னதான் இருக்கு இன்னும்? நம்பர் எல்லாம் சொல்லிட்டீங்க இது வரைக்கும்.
எண்பத்தி ஏழு.
இல்லை.
நூத்தி ஒண்ணு.
இல்லை.
ஆட்டமே நூறு.
ஆட்டமே. மூணு மூணு.
இல்லை.
முப்பத்தொன்பது.
இல்லை.
எழுபத்தி நாலு.
இல்லை.
என்னப்பா இது?
எண்பது. எண்பது.
இல்லை.
அறுபத்தி நாலு.
இல்லை.
நாற்பது.
சித்தி பின்னாடி நீங்க.
இல்லை.
லைன்ல வாங்க. ஐநூறு ரூபா அடிச்சாச்சு.
ஏழு.
இல்லை.
அவரு அப்புறம் வர மாட்டேன்.
தொண்ணூத்தாறு.
ம் இல்லை.
நைன்டி சிக்ஸ் இல்லையா?
என்ன சொல்லலாம்? என்னன்னு தெரியலையே.
இது இப்படியே தான் போகும். கட் பண்ணி ஆகணும்.
Seventy three.
நம்பர் நிறைய இருக்கு.
கொஞ்சம் கட் பண்ணணும்.
Seventy three.
முத கூட்டம் போய் எல்லாம் இருந்துட்டு இன்வெர்டர் எங்கேயோ கிடக்கு.
இல்லை.
செவன்டி த்ரீ நான் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா?
நாற்பத்தி நாலு.
இல்லை.
தெரியலையே எனக்கு நம்பர் அடுத்தடுத்து என்ன சொல்றதுன்னு.
போட்டுட்டே இருக்கேன். ஆமா.
நாற்பத்தி எட்டு.
இல்லை.
என்னடா இது?
Ninety three.
இல்லை.
ஐம்பத்தி ஒம்பது.
இல்லை.
பதினாலு.
இல்லை.
பத்தொன்பது.
இல்லை.
அறுபத்தி ஏழு.
இல்லை.
எழுபது.
இல்லை.
நீ எங்க போற? இப்ப நான் போகணும். இப்ப நான் போகணும்.
ஆமா, எங்க போற?
எண்பத்தெட்டு.
இல்லை.
இல்லையா, அம்மா பேர் தான் நான் இருந்தேன் இல்லையா?
போங்க, எப்படியோ ஒரு ரவுண்ட் போய் அம்மா உனக்கு
இருபத்தஞ்சு.
இல்லை.
முன்னாடி வந்துட்டாங்க.
இருபத்தி ஏழு.
முன்னாடி வாங்கன்ற.
அடிச்சு சக்க ஐம்பது ரூபா.
என்ன நம்பரு?
இருபத்தி ஏழு.
நான் யாருமே சொல்லல.
இந்தாங்க காட்டுங்க.
ஐநூத்தி ஐம்பது ரூபா அடிச்சிட்டாங்க.
என்ன சொன்னா?
அவ்வளவுதான், வாங்க வாங்க.
ரெண்டாவது ரெண்டாவது பிரைஸ் அடிச்சிருக்கு.
ரெண்டாவது பிரைஸ் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா.
ஃபர்ஸ்ட் ஐநூறு ரூபா.
ஃபர்ஸ்ட் ஐநூறுரூவா.
ஃபர்ஸ்ட் ஐநூறு ரூபா.
ஆ
ம் எட்டு.
எட்டுலாம் இல்லை.
எட்டு தான் அஞ்சு ரூபா கொடுத்தாச்சா, அவ்வளோதான்.
எண்பத்தி ரெண்டு.
எத்தனை
ஆ இல்லை.
எழுபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு இருபத்தி மூணுல உங்களுக்கு அடிச்சிருக்கு.
இல்லை.
இருபத்தி ஒன்பது.
இல்லை.
தம்பி அடுத்தாப்புல நான் தான் வரோம்.
பெரியம்மா எனக்கு பின்னாடி தான். பெரியம்மா எனக்கு பின்னாடி தான்.
அவளுக்கு அடுத்தாப்புல நான் வரோம்.
அறுபத்தி ஒண்ணு.
இல்லை.
முப்பத்தி ஏழு.
ஆக மொத்தம் எனக்கு ஒண்ணு இல்லை.
இல்லை.
போங்க. யோசனை வேற இல்லை நமக்கு.
என்னத்த சொல்லவே தெரியல.
ஆ இல்லை.
எண்பத்தி எட்டு.
பத்து.
இல்லை.
ஐம்பத்தி ஏழு.
இல்லை.
ஐம்பத்தி நாலு.
இல்லை.
போ சொல்லும் போ. இங்க போ.
முப்பத்தொம்போது.
இல்லை.
தொண்ணூறு.
இல்லை.
தொண்ணூறு சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன்.
பதினஞ்சு.
சொல்லியாச்சு.
இல்லை.
பதினேழு. நான் சொல்லவே தெரியல.
இல்லை. ஆ அடிச்சுட்டு என்ன நூ நூறுரூவா.
பொங்கல் வாழ்த்துக்கள். மூணாவது பிரைஸ் நூறு ரூபா.
ஆமாம், மூணாவது பிரைஸ் அடிச்சிருக்காங்க.
மொத்தமா அறுநூத்தி ஐம்பது ரூபா அடிச்சாச்சு ஒரே ஆளு.
ரெண்டு. ரெண்டு.
இல்லை.
வேற லெவலே போறாங்க சாமி.
அவங்க கணக்கு போட்டு வேற போறாங்க.
எண்பத்தி ரெண்டு.
ஆ இல்லை.
எண்பத்தி ரெண்டு. எண்பத்தி ரெண்டுலாம் சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு.
Eighty eight.
இல்லை.
பதினேழுல இருந்திருக்கு, இருபத்தி ஒண்ணுல இருக்கு, இருபத்தி மூணுல இருக்கு,
அண்ணா சொல்ற மாதிரி
இருபது.
இல்லை.
சரி, இல்லை.
முப்பத்தி ரெண்டு.
இல்லை.
முப்பத்தி மூணு.
இல்லை.
இருபதாயிரம் சுத்தி அடிச்சுட்டு வரேன்.
லைனா சொல்லுங்க, லைனா சொல்லுங்க. முப்பத்தி நாலு சொல்லுங்க.
ஆமா, எதுவுமே தெரியல மாதிரி.
லைனா சொல்லிடுவாங்க எல்லாம். யாருக்காவது ஒருத்தருக்காவது வருதா பாப்போம்.
ஆமா, ஏழு.
இல்லை.
முப்பத்தி எட்டு.
இல்லை.
அறுபத்தாறு.
இல்லை.
அறுபத்தாறு சொல்லியாச்சு.
நாற்பத்தி ஏழு.
இல்லை.
சொன்னதே சொல்றோன்ற மாதிரி இருக்கு.
சொன்னது ஏதாவது சொல்லுங்கிறோம்.
அதெல்லாம் கட் பண்ணி விட்டுறேன்.
நாற்பது.
எழுபத்தி ஏழு.
இல்ல.
ஆறு.
இல்ல.
ஆறு
ஆறு கிடையாது.
எழுபதுல இருந்து
எழுபதுல இருந்து.
எழுபது, எண்பது, எண்பத்தி ஏழு.
அது நான் சொல்லிட்டேன்.
இல்ல.
அப்புறம்
எழுபத்தி ஒண்ணு.
இல்ல.
என்ன சொல்லணும்னு தெரியல தம்பி. இதே தான் அந்த நம்பர் தான்.
எழுபத்தி ஏழு.
இல்ல.
சொல்லிட்டேன், எழுபத்தி ஏழு.
எண்பது.
ஆஹா.
முப்பது.
இல்ல.
தொண்ணூறுக்குள்ள எதுவுமே இல்ல.
ஆமா போ.
நீ உங்களுக்கு தோன்றதை சொல்லுங்க, எழுபதுக்கு மேல.
உங்களுக்கு புரியல. எண்பத்தெட்டு சொல்லியாச்சு.
இல்ல.
எண்பத்தி ஒன்பது.
இல்ல.
பதினொன்று.
சரி, அந்த இருபது ரூபா வாங்க சொல்லுங்க.
இல்லையா? எழுபதுல இருந்து.
எழுபதுக்குள்ளன்ற
எழுபதுன்னா பதினொன்று வரலையா?
எழுபதுல எப்படி பதினொன்னு வரும்?
ஓ
உங்களுக்கு அடுத்த அறுநூத்தி ஐம்பது ரூபா போதாது எப்படி?
எழுபத்தி ரெண்டு.
ஓ,
எழுபத்தி ரெண்டு.
இல்ல.
ஒன்று ரெண்டு இனிமே சொல்லக்கூடாதான்.
எண்பத்தொன்பது.
அப்படியா?
எழுபதுல இருந்து நூறுக்குள்ள சொல்லுங்க.
நூறுல போகணுமா?
அதுக்குள்ள
ஆ?
எல்லாம் பத்து பத்து தான்
அங்கதான் இருக்கு.
எண்பத்தொன்பது.
சொல்லணுமா?
இல்ல இல்ல.
ஆஹா, எழுபதுல இருந்து நூறுக்குள்ள இருக்கிற ஒரு நம்பர் தான்
தொண்ணூத்தி ஒண்ணு.
எழுபத்தஞ்சு, எழுபத்தொன்னு, எழுபத்தி ரெண்டு சொல்லணும்.
இருக்கு.
அரை செகண்ட் பத்து ரூபா அடிச்சிருக்கு.
அதுக்குள்ள சொல்லுங்க. முடிஞ்சுட்டா?
ம்.
அப்பாடி,
பத்து ரூபாவா?
இன்னும் இருக்கா?
இன்னொன்னு இருக்கு.
இன்னும் ஒண்ணு இருக்கா? முடிஞ்சுட்டா? முடிஞ்சுட்டா இல்லையா?
முடிஞ்சு.
கேம் ஓவரா?
வாங்க வாங்க வாங்க.
இந்த கேமோட வின்னர் இவங்க நாலு பேர் தான்.
மூணு பேர்.
சித்தி எவ்வளவு? அறுநூறு அறுநூத்தம்பது.
ஃபர்ஸ்ட் பிரைஸு, செகண்ட் பிரைஸு, மூணாவது பிரைஸு.
ஆ.
மொத்தம் எவ்வளோ?
அறுநூத்தம்பது ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
அறுநூத்தி ஐம்பது ஃபர்ஸ்ட் பிரைஸு அறுநூத்தி ஐம்பது.
வின்னர் அறுநூத்தம்பது வின்னர்.
ஆமா,
ம்.
ரெண்டாவது,
இருநூறு ரூபா.
ரெண்டாவது பிரைஸ் இரநூறுவா.
மூணாவது.
பத்து ரூபா.
பத்து ரூபா.
அத்தை அஞ்சு ரூபா.
அவங்க அஞ்சு ரூபா.
இதுல ஆக மொத்தம் டம்மியா நின்னது நாங்க ரெண்டு பேர் தான்.
ஆ.
இவங்க ரெண்டு பேர் தான், ரெண்டு பேர், ரெண்டு பேர், ரெண்டு பேர், ரெண்டு பேர்.
ஆமா ஆமா.
நாங்க மூணு பேர் தான்.
நான் மூணு பேர், மூணு பேர், மூணு பேர், மூணு பேர்.
ஒண்ணுமே பண்ணல.
ஒண்ணுமே பண்ணல.
தோத்து போயிட்டோம்.